கல்லினால் அடிகள் கலங்கியே வாங்கினர். குண்டுகள் துளைத்திட மாண்டு விழுந்தனர். பிஞ்சு குழந்தைகளும் அஞ்சி நடுங்கிட சமயம் சாயமாகி மதங்கள் மங்கிட பொதுமக்களை அழித்து பூரிப்பு கொண்டனர். நாளெல்லாம் சூறையாடி நல்லவரை அழித்தனர். கண்மூடித்தனமாக கொடுமைகள் செய்து நீண்ட தூரங்கள் மாண்ட உயிர்களால் நிலத்தில் நீராக ஓடிய குருதிகள் அரசியல் செய்திட அலைந்தனர் சிலரும். அவர்களை நம்பி ஏமாந்தோர் பலரும். அலைகழித்த நேரத்தில் ஆறுதலும் இல்லை. உயிரின் தியாகத்தால் சுவாசம் நின்றது. மக்களை கொன்று மகிழ்ந்தனர் பலரோ வெட்ட வெளியிலும் தட்டி பறித்தனர். வாழ்க்கையை அழித்து வாழ்வாதாரத்தை பறித்து எண்ணற்ற மக்களை இழந்திட்ட கொடுமை இந்நேரம் நினைத்தாலும் எரிகின்ற என் நெஞ்சம் சுடுகின்ற நெருப்பாக அழுகின்றேன் நாள்தோறும். விடிவுகள் இருந்தால் மீண்டும் வருவாரோ? உயிரோடு மீண்டும் எழுந்து வருவாரா? ஏக்கங்கள் கொண்டு வாழ்கின்றோம் நித்தம். நன்றி உறவுகளே. இரா. வாசுகி பொன்னரசு, கள்ளக்குறிச்சியிலிருந்து. அரசு பள்ளி.
ஆமாம், உங்கள் உணர்வுகளை நாங்களும் மதிக்கிறோம் அம்மா.